தேசிய விருது பெற்ற இயக்குனர் பாலாவோட புதிய படத்துல சிம்பு நாயகனா நடிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. சேது, பிதாமகன், நந்தா, நான் கடவுள் போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர் தான் நம்ம பாலா. தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்கள்ல ஒருத்தராகவும் தேசிய விருது வாங்கினவருமான இவரு கடைசியா சசிகுமார நாயகனா நடிக்க வச்சு இயக்குன படம் தான் தாரத்தப்பட்ட. இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாத நிலையில அடுத்ததா kutraparambarai கதையை இயக்க திட்டமிட்டிருந்தாரு. ஆனா இந்த படம் தொடர்பா அவருக்கும் இயக்குனர் பாரதி ராஜாவுக்கும் இடையே கொஞ்சம் பிரச்சனையும் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பட வேலையை அப்படியே வச்சுட்டு அடுத்ததா பெரிய நட்சத்திர பட்டாளத்தை வச்சு ஒரு புதிய திரைப்படம் இயக்கிறதா பேசப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த படத்துல ஆர்யா, விஷால், ராணா, அதர்வா போன்றவங்களாம் நடிக்கிறதா தகவல்கள் வெளியாயிட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் நடுவுல இப்போ ரீசண்டா அந்த படத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு சிம்புவோட கைகோர்க்க பாலா திட்டமிட்டிருக்காராம். இதுக்கான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த படம் பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொதுவா பாலா படம் அப்படின்னாலே நாயகர்களோட ஹேர் ஸ்டைல் மற்றும் ட்ரெஸ் எல்லாமே மாறிடும். ஒன்று பரட்ட தலையோட உலா வருவாங்க, இல்லைனா ஒட்ட வெட்டிய முடியோட திகில் கிளப்புவாங்க. அதோட அழுக்கு படிஞ்ச மனுஷங்களா நாயகர்களா அடையாளம் தெரியாம மாத்துறதுல தான் இவரு வல்லவர். அந்த வகையில இந்த புதிய படத்துக்காக சிம்பு எப்படி மாற போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பை இப்போ ரசிகர்கள் மத்தியில அதிகமாகவும் ஆயிட்டு இருக்கு. இப்போ சிம்பு adhik ravichandran இயக்கத்துல அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்துல நடிச்சிட்டு வராரு. இது மட்டும் இல்லாம கௌதம் மேனன் இயக்கத்துல சிம்பு நடிச்ச அச்சம் என்பது மடமையடா திரைப்படமும் இந்த மாசம் இறுதியில ரிலீஸ் ஆகும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.